رسول الله رسول الله رسول الله رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அருமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாளாந்த நிகழ்ச்சி நிரல் தொடர்பயான் நிகழ்ச்சியிலே ஆறாவது அமர்விலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சென்ற வகுப்பிலே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்பகல் வேளையில் பள்ளிவாயிலில் நடத்தும் அவர்களுடைய மார்க்க சபையை பற்றிய சில விடயங்களை நாம் பார்த்தோம். அந்த சபையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மட்டும் பேசாமல் மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய நேரத்திலே கற்கக்கூடிய அந்த மாணவர்களையும் தன்னுடன் பங்களிப்பு செய்யக்கூடிய விதத்திலே அவர்களுடைய கற்றல் கற்பித்தல் நடவடிக்கை காணப்பட்டது என்பதை நாம் பார்த்தோம். கற்பித்தல் நடவடிக்கையிலே ஆசிரியர் மாத்திரம் பேசிக்கொண்டிருக்காமல் மாணவர்களையும் அதிலே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், பங்காளிகளாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த வழிமுறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அதற்கான பல்வேறு விதமான யுக்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்தோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இது எங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கிறது. குறிப்பாக அழைப்பு பணியாளர்கள், அதே போன்று ஆசிரியர்கள், அது மார்க்க கல்வியாக இருக்கலாம், மார்க்க கல்வி அல்லாத ஏனைய விடயங்களை கற்பிப்பதாக இருக்கலாம், எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் கற்பிக்கக்கூடிய நேரத்திலே நாம் அதிகமாக உரை நிகழ்த்தக்கூடியவர் உரையை அப்படியே நிகழ்த்தி கொண்டிருக்காமல் கேட்கக்கூடியவர்களுக்கு அதிலே சேர்த்து கொள்வது, அந்த உரையாடலிலே பங்கு பெற்ற செய்வது மிக முக்கியமான ஒரு விடயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கேட்கக்கூடியவர்களுக்கும் அது ஒரு புத்துணர்ச்சியை வழங்கக்கூடியதாக ஆர்வமாக அந்த வகுப்பிலே நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபையை பொறுத்தவரையில் அதில் முக்கியமாக நாம் கவனிக்க முடியுமான ஒரு விடயம்தான், நபி அவர்கள் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், சஹாபாக்கள் பல நூற்றுக்கும் அதிகமான நூறுக்கு அதிகமான முறைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையிலே இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய பண்புடையவர்களாக இருந்தார்கள் என்பதாக ஹதீஸ்களில் காணப்படுகிறது. ரப்பி ஃபிர்லி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாப் அல் கஃபூர் என்ற தௌபா என்ற இஸ்திக்ஃபாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி அந்த சபையிலே செய்து கொண்டே இருப்பார்கள்.
சில வேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையிலே நபி அவர்கள் மக்களுடன் சாதாரணமாக பேசக்கூடிய பழக்கமும் இருந்தது. அதாவது அந்த சபையிலே மார்க்க கல்வியை கற்பிக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் கண்ணியமானவர்களாக மதிப்புக்குரியவர்களாக கருதினாலும் கூட சஹாபாக்கள் சாதாரணமான பேச்சுக்களிலும் அந்த சபையில் ஈடுபடுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்க மாட்டார்கள். அதே நேரத்தில் அந்த சபையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரக்கூ சந்திக்குவதற்காக வரக்கூடிய தூதுவர்கள் அந்த சபையிலே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பார்கள். எங்களுக்கு தெரியும், பிரபலமான ஒரு ஹதீஸ் தான் ஹதீஸ் ஜிப்ரீல் என்று அழைக்கப்படக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன, மறுமைநாளுடைய அடையாளங்கள் என்ன என்ற விடயங்களை எல்லாம் கற்பி கே நபி அவர்களிடத்திலே கேட்டு நபி அவர்கள் எடுத்து கூறிய அந்த ஹதீஸ், அந்த சம்பவம் கூட இந்த சபையிலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்பகல் வேளையிலே பள்ளிவாயிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சபையிலே தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த விடயத்தை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்பதாக என்பதாகவும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே போல் அந்த சபையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபை சில வேளை ஆலோசனை சபையாகவும் நபி அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஏதாவது முக்கியமான போர் ஆலோசனைகள் செய்வதாக இருந்தால், முக்கியமான சமூகம் பற்றிய முக்கியமான ஆலோசனைகள் எடுக்க வேண்டிய முடிவுகள் எடுக்க வேண்டிய விடயங்களில் எல்லாம் நபி அவர்கள் அந்த சபையை பயன்படுத்தி தான் சஹாபாக்களிடத்திலே ஆலோசனைகளை பெறுவார்கள். அதே நேரத்தில் அந்த சபையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் புன்முறுவல் பூத்தவர்களாகத்தான் காணப்படுவார்கள். எல்லா சஹாபாக்களில் அனைவரையும் சரிசமமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். தனது பார்வையை குறிப்பிட்ட ஒருவரில் மாத்திரம் குவித்து வைக்காமல் எல்லா சபையிலே இருக்கக்கூடிய அனைவரின் மீதும் தனது பார்வையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து பிரித்து அந்த பார்வையை செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதனால் எந்த அளவுக்கு என்று சொன்னால் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அவர்களில் யாரும் ஒவ்வொருவரும் என்ன நினைப்பார்கள், நபி அவர்கள் என்ன என்னைத்தான் அதிகமாக விரும்புகிறார்கள், என்னைத்தான் அதிகமாக நபி அவர்கள் கவனிக்கிறார்கள் என்று சஹாபாக்களில் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்திலே தனது கவனத்தை அனைவரின் பக்கமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரிசமமாக செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை சஹாபாக்கள் எங்களுக்கு அறிவிப்பதை நாம் பார்க்கின்றோம். இது எங்களுக்கு மிகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினை. குறிப்பாக சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் அவர்கள் எப்பொழுதும் தனது கவனத்தை குறிப்பிட்ட ஒரு சிலர் மீது செலுத்தாமல் எல்லோரையும் சரிசமமாக நடத்த வேண்டும், நீதி நியாயமாக எல்லோருடனும் நடக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு அது மிக அழகாக உணர்த்துகிறது. இந்த சபையிலே சஹாபாக்கள் எல்லோரும் பங்கு பெற்றாவிட்டாலும் சஹாபாக்கள் அந்த சபையிலே நடக்கக்கூடிய விடயங்கள் தமக்கு தவறக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒவ்வொருவரும் ஷிஃப்ட் ஷிஃப்டாக ஒவ்வொருவரும் என்ன செய்வார்கள், தான் வர முடியாவிட்டால் தனது பங்குக்கு இன்னொருவரை அனுப்பி அவரிடத்திலே அந்த சபையில் நடந்த விடயங்களை கேட்டுக்கொள்வார்கள். எல்லோராலும் எல்லா நேரத்திலும் அது வியாபாரத்தை கவனிக்க வேண்டிய ஒரு நேரமாக இருப்பதனால் சிலர் வியாபாரத்துக்கு சென்றால் தனது ஒரு நண்பரை அனுப்பி அந்த சபையில் என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்வார்கள் என்பதை எங்களுக்கு தெரியும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸிலே அவர்கள் சொல்கிறார்கள், நானும் எனது ஒரு தோ எனது ஒரு பக்கத்து வீட்டு நண்பரும் நபி அவரிடத்திலே செல்வதை மாறி மாறி செல்லக்கூடியவர்களாக இருந்தோம். நான் செல்லக்கூடிய நேரத்தில் அவர் தனது தொழிலை பார்ப்பார், நான் தொழிலை பார்க்கக்கூடிய நேரத்தில் அவர் ரசூலுல்லாஹ்விடத்தில் அந்த சபையிலே சென்று அங்கு நடக்கக்கூடிய விடயங்களை எனக்கு எடுத்து வந்து சொல்வார் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அப்ப எனவே மார்க்க கல்வியை கற்பதிலே இந்த சஹாபாக்கள் மிகவும் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். நாமும் மார்க்க கல்வியை கற்பதற்காக வேண்டி நமது தொழில் துறவுகள் நமக்கு தடையாக இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு சபையிலே கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் அந்த சபையிலே சொல்லப்பட்ட விடயங்களை நாம் பிறகாவது நாம் அறிந்து மார்க்க விடயங்களை நமது வாழ்விலே நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் சஹாபாக்களுடன் மார்க்க விடயங்களை சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்து வரக்கூடிய தூது கோஷ்டிகளை எல்லாம் கவனித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நேரத்தை அந்த சபையிலே கழித்துக் கொண்டிருப்பார்கள். இப்பொழுது பகல் நேரமாகிய பொழுது, துஹருக்கு சற்று முன் நேரமாகியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சபையில இருந்து எழுவார்கள். சபையிலிருந்து எழும்பொழுது பொதுவாக சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் என்ற அந்த துஆவை ஓதக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். எனவே எந்த ஒரு சபையில இருந்து நாம் எழுந்து செல்லக்கூடிய இடத்திலும் இந்த சபையினுடைய சபையிலிருந்து எழுந்து செல்லக்கூடிய இந்த துஆவை நாம் மறக்காமல் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த சபையிலே நடந்த தவறுகளுக்கு ஒரு பிராயசித்தமாக அது அமைந்து விடுகிறது என்பதை நாம் பார்க்க முடியும். சஹாபா அதற்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை ஓதி எழுந்து நபி அவர்கள் தனது வீட்டுக்கு சென்று கைரூலா தூங்குவதற்காக முற்பகல் வேளையிலே துஹருக்கு சற்று முன்னால் சிறு தூக்கம் தூங்குவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வீட்டுக்கு செல்வார்கள். சஹாபாக்களும் தமது வீட்டுக்கு அல்லது தமது தொழில்களுக்கு செல்வார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வேளை வீட்டுக்கு சென்று கைரூலா தூ உறக்கத்தை உறங்குவார்கள். பகல் வேளை முற்பகல் வேளை உறக்கத்தில் உறக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கொள்வார்கள். அல்லது சில வேளை மதீனாவிலே மதீனாவின் சந்தைகளுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து செல்வார்கள். யாராவது அழைப்பு விடுத்திருந்தால் அவருடைய அழைப்புகளுக்கு பதிலளிப்பார்கள். அல்லது சில நோயாளிகளை நோய் விசாரிப்பதற்காக செல்வார்கள். அல்லது யாருடைய தேவைகள் ஏதாவது இருந்தால் அந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வ சொல்வார்கள். அப்படி செல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பழக்கம் எப்படி இருந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை கண்டாலும் புன்முறுவல் பூத்தவர்களாக அவர்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
மக்களுக்கு தனது அன்பை வெளிக்காட்டக்கூடிய விதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சந்திப்பு காணப்படும் என்பதை நாம் பார்க்க முடியும். அது அடுத்த அமர்விலே இன்ஷா அல்லாஹ் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதையிலே செல்லக்கூடிய நேரத்திலே எவ்வாறு ஆன ஒழுக்கங்களை கடைபிடிப்பார்கள் என்ற விடயங்களை நாம் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.